வண்டி கரூரை நோக்கி போதா? போடா போடா. அண்ணா மாமியார நினைச்சுக்கிட்டு அண்ணா ஆமாக்கா 20 லட்சம் ரூபா வீடு. அண்ணா 20 லட்சம் 20 லட்சம். அண்ணா பார்த்து வாங்கிக்கிறோம்ல, வீட்டு வாங்கிக்கிறோம்ல. அருமையான வாசி
என்னப்பா 70 லட்சம் வண்டி
ஆட்டி லட்சக்கணக்கில் வாசிக்கிறாயா என் தம்பி. அந்தபடியாக என்னையா பேர் சொல்ற பிள்ளைகளை போட்டு உருட்டிட்டு கிடக்குற. ஆல்ரவுண்டர் மாஸ்டர் ஆர்கெஸ்ட்ரா பிளேயர் அன்பிற்கு மாஸ்டர் முகிய அன்பை தான் பெங்களூரை சேர்ந்த RM Durairaj அவர்கள் இவரக மணிகளே ஆல் ரவுண்ட்ஸ்.
மாப்பிள்ள, உங்களுக்கு ஆசை இருக்கா?
நிறைய ஆசை இருக்கு மாமா.
அருமை சகோதரன் விருப்பத்திற்கிணங்க ஒரு பாடல் பாட சொன்னாங்க.
பாருங்க. தரரா தரரா. சரி சரி.
மாப்பிள்ள, எந்த பாகவதத்தை கத்துக்கிட்டீங்க சங்கீதம்?
அது அமனக்குண்டி பாகவது.
என் மனசு போற போக்க பார்க்கிறேன்.
அப்படியா?
அதை எந்த மன சாட்சியிடம் கேட்கிறேன். அடுத்தவங்க யாரையும் நான் சொல்ல விரும்பல.
அப்படியா?
இந்த ஊருக்குள்ள யாரையும் நான் சொல்ல விரும்பல.
என் மனசு போற போக்க பாக்குறேன், அது எந்த மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
எந்த மனசாட்சியிடம் கேட்கிறேன்,
அடுத்தவங்க
அடுத்தவங்க யாரையும் சொல்ல விரும்பல, ஊருக்குள்ள யாரையும் நான் விரும்பல.
நான் சொல்ல விரும்பல.
என் மனசு போற போக்க பாக்குறேன், அது எந்த மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
என் மனசு போற போக்க பார்க்கிறேன், அட எந்த மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
நான் பள்ளிக்கூடம் போகாமலே பாசு பண்ணணும், இந்த காலேஜில் சேராமலே பட்டம் வாங்கணும்,
ஆஹா, பள்ளிக்கூடம் போகாமலே பாசு பண்ணன.
எந்த காலேஜில் சேராமலே பட்டம் வாங்கணும்,
சிரமம் ஏது இல்லாமலே வேலை கிடைக்கணும்,
சிரமம் ஏது இல்லாமலே வேலை கிடைக்கணும்.
எப்படி
அந்த வேலையையும் செய்யாமலே சம்பளம் கிடைக்கணும்.
அப்படி என் மனசு போற போக்க பார்க்கிறேன், அட எந்த மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
எந்த மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
கடனை உடனே வாங்கியாச்சு உடம்ப தேத்தணும், கடன்காரன் வந்து நான் புதுக காட்டணும்,
ஓஹோ, கடனை உடனே வாங்கினாச்சு உடம்ப தேத்தணும், அந்த கடன்காரன் வந்து நின்னா உடம்ப காட்டணும்.
கடையில் உள்ள பொருள்கள் எல்லாம் சும்மா கிடைக்கணும்,
அது என்ன
கடையில் உள்ள சரக்கு
அப்படியா?
டாஸ்மாக் கடையில் உள்ள சரக்கு எல்லாம் சும்மா கிடைக்கணும், வேற கஷ்டம் ஏது இல்லாமலே வாழ்க்காமைய.
என் மனசு போற போக்க பார்க்கிறேன், அது எந்த மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
அது எந்த மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
சினிமா நடிகை நமிதாவ கல்யாணம் பண்ணணும்,
எப்படி
ஆத்தாடி முரட்டு மார்க்கெட்டு.
சினிமா நடிகை நமிதாவ கல்யாணம் பண்ணணும், ஒயிட் பண்ணாம 1000 ரூபாய் நீங்க எழுதணும், ஒன்னு எடுத்தா இலவசமா ஒண்ணு கொடுக்கணும்,
சரி, என்ன குறிச்சிட்டு அது என்ன அது?
என்ன
ஒன்னு எடுத்தா இலவசமா பொண்ணு கொடுக்கணும்.
ஆஹா,
மகளை கட்டுன மாமியார சும்மா கொடுக்கணும்.
மாமியா இல்லைன்னு என்ன பண்றது?
குழந்தையா இருக்கும்ல,
கொழுதியா இல்லாட்டி என்ன
தர மாட்டார்.
மாமனார் இருப்பார்ல.
மாமனார் வச்சு என்ன போற?
பலாப்பட்டு சாப்பிடாது.
மாமனார் இல்லையா, எவன் பொண்ணு மாப்பிள்ளை வாக்க வந்தானோ என் மனசு போற போக்க
சரி சரி சரி. பாக்குறேன்.
ஆத என்ன மனசாட்சியிடம் கேட்கிறேன்.
வருஷத்துல எல்லா நாளும் நாடகம் நடக்கணும்.
அப்படி
சரி,
நாடகத்துல ஆல்ரவுண்டா என்ன போடணும்?
வருஷத்தில எல்லா நாளும் நாடகம் நடக்கணும். அந்த நாடகத்தில
ஆல்ரவுண்டா ஒன்ன போடணும்.
ராத்திரிக்கு சோறு போட்டு படுக்க சொல்லணும்.
ராத்திரிக்கு சோறு போட்டு படுக்க சொல்லணும்.
காலையில கை நிறைய சம்பளம் கொடுத்து போக சொல்லணும்.
ஏ மனசு போற போக்க
போல யாருக்கும் போக கூடாது.
போனதுன்னா நம்ம நாட்டுக்கு அது உதவாது.
சரி
ஐயா, என் மனசு போல யாருக்கும் போக கூடாது.
சரி,
போனதுன்னா நம்ம ஊருக்கு அது உதவாது.
செய்யும் தொழில் தெய்வம் என்று மதிச்சு நடக்கணும்.
ஆஹா, சரி.
ராத்திரிக்கு மட்டும் செய்யும் தொழில் தெய்வம் என்று
மதிச்சு நடக்கணும்.
நாடு உயர வீடு உயர நன்கு உழைக்கணும்.
நம் நாடு வீடு நடக்கணும்.
நாடு உயர வீடு உயர
நம் நாடு வீடு நடக்கணும்.
உயர.
நல்ல பாட்டு மாமா, அருமையான பாட்டு. ஆனா இடையில ரெண்டு மூணு வரிகளை சொல்லி. முதல் குடியோன் சமூக வளர்ச்சி சங்கம் அன்பு நண்பர்கள் சார்பாக எனக்காக ரூபாய் 101 அன்பளிப்பாக வழங்கி பெருமை சேர்த்துள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்த அன்பு உள்ளவர்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி.
ரசிகர் ரசிகர் யூடியூப் ரசிகர்
அன்பு ரசிகர்கள் நண்பர்களா இருக்க, ஆமா, நம்ம யூடியூப் நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி எனது வணக்கம் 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 வணக்கம். நன்றிண்ணே நன்றிண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆமா, இந்த இவ்வளவுக்கும் பெருமைக்கு யூடியூப்ல நாங்களாம் பெருமையா வர காரணம் யாருங்க?
யாரு அது முதல்ல தெரியல.
ஆமா, நம்ம மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ட்ரிபிள் கே கண்ணன் மாமாவும் சுப தங்கராஜ் அண்ணன். எல்லா நாடக நடிகர்களும் வெளிச்சம் பட யூடியூப்னு முதல்ல உருவாக்கின யாருன்னா இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்கனாலதான் எல்லா நாடகம் தமிழகத்துல இருக்க எல்லா நாடக நடிகர்களும் எல்லா ஊருக்கும் உள்நாடு வெளிநாடுன்னு தெரிய முதல் காரணமே இவங்க தான். இவங்களை வச்சுதான் எல்லாமே. ஆமா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி கலந்த வணக்கம், நன்றி, சந்தோஷம். ஆமா மாமா, பாடல்லாம் அருமையா இருந்துச்சு மாமா. நல்ல பாடல், நல்ல வரிகள். அதற்குனியாக எங்கள் தாய் தம்பி வழங்கக்கூடிய தாளம், இந்த தாளத்தை இசைத்துக் கொண்டு போவார் அருமையண்ணா சாத்தனூரை சேர்ந்த தர்மலிங்கம் அவர்கள். இவர் நம்முடைய சீன் மற்றும் தாளம்.
நன்றி. அருமையான வாசிப்பு. விடிகிற வரைக்கும் இந்த உழைப்பு கடுமையாக இருக்கணுங்க. நன்றி. அதற்கிடையாக இங்கு நாங்கள் மெதுவாக பேசினாலும் உங்களுக்கு தெளிவாக எடுத்துரைக்கக்கூடிய ஒளி மற்றும் மொழி அமைப்பு சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டிரும் எங்களது ஸ்ரீ குமரன் ஆடியோஸ் உரிமையாளர் கே சபாபதி மணக்குடி குமரன் எங்களுக்கு மிகச்சிறந்தவர்கள் தெளிவாக ஒளிபெருக்கிறது செய்த சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டிரும் எங்களது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஸ்ரீ குமரன் ஆடியோஸ் உரிமையாளர் கே சபாபதி மணக்குடி அன்புள்ளவங்களுக்கும் மணியூர் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல வெயிட்டான சவுண்ட் சர்வீஸ் தான். இந்த மைக்கை தூக்க முடியல, என்னடா பாக்குறேன். ஸ்டாண்டுக்கு அடியில வெயிட் லிஃப்ட் கொண்டு வந்து 10 கிலோ கல்லை கொண்டு வச்சு எப்படி அது தூக்க முடியும்? வெயிட் லிஃப்ட்ல சைடில் போடுவாங்கல்ல, அது போல இருக்கு. நல்லா இருக்கு, ஆனால் தூக்கத்தான் முடியல. இதுக்கு இதுக்கு இன்னொரு சாப்பாடு சாப்பிட்டு வரணும் போல இருக்கு.
தினமும் 2 நாட்டுக்கோழி முட்டை
ஓஹோ,
அவங்கள்ட்ட வாங்கி கொடுப்பாங்களா இதை தூக்குறதுக்கு? நல்ல ஒளிபெருக்கி அன்புள்ளங்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக முக்கியமான விஷயம், பொம்பளை பிள்ளை பேர் சொல்லிடணும்ல, அதுக்கு தான் என் பங்காளியெல்லாம் நண்பர்கள் அண்ணன் எல்லாம் கைதட்டிக்கிட்டு இருக்காங்க.
என்ன விஷயம்? ஆமா ஆமா ஆமா, இல்ல கூட்டிட்டு வந்தாளா இல்ல அரங்கேற்றத்தினால விட்டுட்டு வந்தாளா?
கூட்டிகிட்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு அப்படிலாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா கை தட்டுறதுல ரெண்டு வகை இருக்கு.
எப்படி
ஒன்று நம்மளை பாராட்டி கை தட்டுறது, இன்னொன்று நீ மூடிக்கிட்டு போடா போயிட்டு வந்து பொம்பளை பிள்ளை தள்ளி விடுறான்னு சொல்றது.
இந்த வாத்தியா
இதுல எந்த வகையில கை தட்டுறீங்கன்னு தெரியல. ஆமா, அதனால மாப்பிள்ளை நீ உட்கார் மாப்பிள்ளை, உனக்கு தான் அந்த பிள்ளை சேப்படியா சேப்படியா வந்தாலும் நேரம் லிப்ட் லிப்டுக்கு அடிக்கிற கிஸ்ஸு
இங்க பாரு, என்ன சொல்ற?
மாப்பிள்ள அவரு கட்டி கொடுக்குறது பேசாம நீனே வச்சுக்கலாம்.
என் மாப்பிள்ளை அவரு. யாரு யார நான் எதுக்கு வச்சுக்கிறேன்? அதான் உள்ள ஆள் வச்சிருக்கோம்ல பாதுகாத்து வச்சுக்கிறதுக்கு.
ஏப்பா மணிமேகலை ஐயப்பனை கூப்பிட்டு முத்த கொடுக்க சொல்ற மாதிரி
இந்திய நாடகத்துறையில் முதல் முறையாக வயதிற்கு வந்து சில மாதங்களே ஆகிய ஆடல் அழகி அபிநய சுந்தரி உங்களுடைய பிள்ளை ஓடம்பு ஜெயபிரியா அவர்கள் இவர் கபடி டான்ஸ் அண்ட் காமிக். நன்றி நன்றி நன்றி. பொம்பளை பிள்ளை பேர சொன்னோன்னே வீடு இருக்கிற ஏன் அங்கிட்டு திரும்புற அப்படின்னு தெரியல. நீ இங்கிட்டு திரும்புற, அவர் வெக்கப்படுற சரி, இவர் வெக்கப்படுற பார்த்தோன்னே என் மாப்பிள்ளை சதீஷ் என்ன பண்ணிட்டாப்ல, அலங்கம்பட்டி மணி அடிக்கடி வெக்கப்படுறாப்புல வெக்கப்படுறாரு, அவர் விரக்தியில மருந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாரியா.
அவர் வெக்கப்படுறா அப்படி. என்ன என்ன சொல்ற?
அன்பா ஒரு முக்கிய அறிவிப்பு, மருந்து இருந்து சாப்பிட்றவங்க பால்ட் ஆயில் இது மாதிரி வாங்கி சாப்பிட்ருங்க. அரளிக்கொட்டையை மட்டும் அரைச்சி சாப்பிடாதீங்க.
ஏன்?
அரளிக்கொட்டையை அரைச்சி சாப்பிட்டாலும் பரவாயில்லையா, ஆர்வ கோளாறுல விஷம் முண்டைய விஷமே குடிக்க தெரியல, அப்புறம் எதுக்கு நீங்க எல்லாம் குடிக்கிற?
சரி,
ஆமா, அரளிக்கொட்டையை முழுசா முழுங்கி இப்ப 5 2 7 கொட்டையா இருக்காம்பியா. டாக்டர் ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காரு, என்னடா 7 கொட்டையா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வித்தியாசமான எல்லாம் ஒரே கொட்டை மாதிரி இருக்கான்.
என்ன வித்தியாசமான உருவமா இருக்கு.
இது வேற ஆபரேஷன் பண்ணி 5 கொட்டையை எடுத்துருங்க அப்படின்ட்டாங்க. ஆபரேஷன் பண்ண போற நேரத்துல மாத்தி 2 கொட்டையை எடுத்துட்டோம்னா உயிர் போயிருப்படாண்டு இப்ப 7 கொட்டையோட இருக்காப்புல. ஆண்டவன் படைப்பு அரிய படைப்பு 7 கொட்டையோட இருக்கிற ஒரே ஆள் யாருன்னா மாப்பிள்ளை சதீஷ் மட்டும்தான்.
எது?
அதனால தயவு செய்து மருந்து இருந்து சாப்பிட அரைச்சி நல்லா குடிக்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஓஹோ,
அரளி விதை அரைச்சி சாப்பிடுமா பாத்தியா, உன்னை மேல அனுப்புறது எவ்வளவு சந்தோஷம் பாருங்க, கைதட்டி சிரிக்கிறார்.
ஒரு மனிதனுக்கு
ஆமா, நன்றி நன்றி. அடுத்தபடியாக ஏன்னா இன்னைக்கு நிறைய நடிகர்கள் வந்திருக்காங்க, நான் பேருக்கு இப்போ வந்திருக்கேன், அடுத்து ஒவ்வொரு ஆளா நிறைய பேர் கலந்துக்குவாங்க. ஆமா, இந்த மேடையிலே நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்து கொண்டிருப்பவர்கள் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய எனது அன்பு மாப்பிள்ளை கும்பராஜா அவர்களும், அடுத்தபடியாக சிரிப்பு நடிகர் அன்பு மாப்பிள்ளை கலைமூர்த்தி அவர்களும், அதற்கு அவர்களோடு சேர்ந்து உங்களுடைய பிள்ளை சின்ன நடிகர் ஜே ராஜா, நாங்கள் மூவரும் எல்லாரும் ஒவ்வொரு சீனுக்கு வருவோம். அன்பு நகைச்சுவை நடிகர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் நன்றி, வணக்கம். இந்த அனைத்து நாடக நடிகர் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், நாடக கலைஞர்கள், நாடக அமைப்பாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இப்படிக்கு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் இளைஞர்கள், AKPN boys, Sri அம்மன் அறக்கட்டளை மணக்குடி அன்புள்ளவங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி. நன்றி என்ற வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அருமை அண்ணார் முருகானந்தம் அண்ணார் அவர்களுடைய இந்த ராஜ நடிகராக நடிப்பதற்கு பயிற்சி வகுப்புகள், அதாவது அவருக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த பயிற்சி வகுப்பிலே ஒத்துழைப்பு நல்கிய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய ராஜ நடிகர் GV Senguttan அவர்களுக்கும், திரு அருமனை கலையரசர் TA Alagesan, Thiru J Raja, Thiru J Manikanda Prabhu, SP நகைச்சுவை நடிகர் SP Kalaimoorthy, Selvan Prakash, மிருதங்கத்வான் பிரகாஷ் மற்றும் மிருதங்கத்வான் MK Saravanan அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. ஏன்னா அவங்கள அவரோட பாடம் பிராக்டிஸ் ஒத்துழைப்பு தந்தாங்க. அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். நன்றி நன்றி, வணக்கம்.
நான் போயிட்டு அடுத்த ஆளை வர சொல்லிடுறேன் டக்கு டக்குன்னு. ஆமா, என்னங்க கொஞ்சம் அமைதியா இங்கே பேசுனீங்கன்னா இங்கே கேட்குதுண்ணே, அதனால தயவுசெய்து இந்த இடத்துல கொஞ்சம் அமைதியா இருங்க. ஆமா, நன்றி. இந்த நாடகத்தை அமைத்த நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அருமையண்ணா நாடக ஆசிரியருமாகிய இதிகாச சுடர் இலக்கிய சுடர் பி பெருமாள்ராஜ் நாரதர் அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள். இந்த நாடகம் இல்லை, எல்லா நாடகத்தையும் மிக சிறந்த முறையில் அமைத்துக் கொடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு வீடியோ கவரேஜ் இருக்கும் எங்களது ட்ரிபிள் கே கண்ணன் மாமா மேலூர் ஒத்தக்கடை அவர்களுக்கும் Thiruvelangudi Suba Thangaraj live Valli Thirumanam YouTube channels அவர்களுக்கும் நன்றி, நன்றி வணக்கம். பெருமாள் ரொம்ப நன்றி சொல்லணும். ஆமா, பெரிய ஒத்துழைப்பு எல்லாருக்குமே. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேரை உருவாக்கி விட்டுருக்காரு பெருமாள்ராஜனை. அந்த வகையில அருமையினார் முருகானந்த அண்ணனே உருவாக்கிட்டு இருக்காரு. வாத்தியார் நல்ல வாத்தியார் கிடைக்கணுங்க.
கண்டிப்பா
ஆமா, நல்ல வாத்தியாருக்கு மாணவன் நல்ல மாணவன் அமையணும்.
அதுதான் முக்கியம்.
அன்னைக்கெல்லாம் ஒரு வாத்தியார் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. சைட்ல நாய் பயங்கரமா குலைக்க ஆரம்பிச்சிருச்சான்.
ஓஹோ, பாடத்தை நிப்பாட்டிட்டாரு.
குலைக்க ஆரம்பிச்சோன்னு அவர் நிப்பாட்டிட்டாராம். பாடம் அது வாட்டு குலைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. குலைச்சிக்கிட்டே இருந்தோடனே இவன் கொஞ்ச நேரத்துல நிப்பாட்டி பிடிச்சி நாய் நிப்பாட்டோன்னு அந்த பையில என்ன சொல்லியிருக்காங்க, சார் அது நிப்பாட்டிருச்சு நீங்க ஆரம்பிங்க அப்படின்னு இருக்காங்க.
சரி. என்ன?
கொஞ்ச நேரத்துல வாத்தியார நாய் ஆக்கிவிட்டாயா. ஒரு வாத்தியார் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
சரி,
பாடம் எடுத்து சிப்பை திறந்து ஓட்டுட்டே முன்னே பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
மறந்துருச்சு.
அது பொம்பளை பிள்ளைய படிக்கிற பள்ளியோடம்மா.
ஆஹா.
இப்படியே திறந்து போட்டு அவர் பாட்டுக்கு புத்தகத்தை வச்சு போய் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆ
இந்த பிள்ளையெல்லாம் பார்த்து சிரிச்சிருக்கு, கெக்க பக்க கெக்க பக்கன்னு.
ஆ
இந்த பிள்ளை எதுக்கு சிரிக்குதுன்னு அவனுக்கு தெரியல, அந்த ஆளுக்கு தெரியல, வாத்தியாருக்கு.
ஓ ஆ.
வாத்தியார் கடுப்பா என்ன பண்ணிட்டாரு, ஏய் சிரிச்சுக்கிட்டா இருக்கியா, இப்படியே சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க வெளியில நிக்க வச்சிருவேன் அப்படின்னு இருக்காரு.
பாடம் நடத்திட்டு இருக்க. ஆ, எது?
அவர் சொன்னது பிள்ளைகளை வெளியில நிக்க வச்சிருவேன்னு.
ஆ, புள்ளைய
இது மொட்டை மொட்டையா மொட்டை மொட்டையா புரிஞ்சாங்க. ஆனா மரியாதை எப்படி திரும்ப கொடுக்கணும்?
எப்படி?
வாத்தியாருக்கு தான் மரியாதை கொடுக்கணும்.
ஓஹோ.
பஸ்ல வாத்தியார் ஏறி இருக்காரு.
ஆ,
ஏறினோட பையன் அப்படி சீட்டை விட்டு எந்திரிச்சுக்கான், உட்காரு பேசாம.
மரியாதை மரியாதை.
அடுத்த ஸ்டாப் வந்திருக்கு, இப்படி எந்திரிச்சுக்கா. அட இருடா மரியாதை பழகிட்டு வந்தப்ப உட்கார்றா அப்படின்னு இருக்காரு.
நீ உட்கார தம்பி.
மூணாவது ஸ்டாப் வந்திருக்கு, இப்படி எந்திரிச்சிருக்கேன். அட உட்கார்றாங்கிற இவன் சொல்றா, ஏ லூசு பையல, நான் இறங்க வேண்டிய மூணாவது ஸ்டாப்லடா. ஐயா பையன் நான் இறங்கலாம் எந்திரிச்சுக்கிட்டு நீ உட்கார்றா உட்கார்றா சொல்லி கடைசி வரைக்கும் நான் நடந்தா போறதா இங்கே இருந்தீங்க. வேற என்ன ஆர்வத்துல நடக்கிறதா? ஆமா, போயிட்டு அவங்கள தள்ளிவிட்டு பத்தாயிரம் பாப்பா எங்கன்னா உசுரோட கூட்டிட்டு வந்தேன். ஏன் டிரைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நோட்டீஸ் அடித்த மதிப்பிற்கு மரியாதைக்கு முறைய எங்களது சங்கரன் பிரிண்டர்ஸ் ஆத்தங்குடி அருமையாளர் கணேசன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அங்கே இடு முழங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது.
அங்கே கிரி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
அருமையான முறையில் சாப்பாடு ஏற்பாடு செய்த விழா குழுவினர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தானத்திலே சிறந்த அன்னதானம். இந்த அன்னதானத்தை நிதானத்தோடு வழங்கிய அன்புள்ளவர்களுக்கு நன்றி. அங்கே கிடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமில்லுது.
அங்கே கிரி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
மிகச்சிறந்த முறையில் விழாவிற்கு மின்சாரம் வழங்கி கொண்டிருக்கும் மின்சாரத்துறை அதிகாரி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
அங்கே கிரி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
விழாவிற்கு வருகை.
எங்களது காரைக்குடி இசை நாடக நடிகர் சங்கத்தின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும், எங்களது செயற்குழு உறுப்பினர்கள் அனைவரும் வருக வருகின்றோம். அடுத்தபடியாக விழாவிற்கு வருகை இருந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களையும் வருக வருக என எம் எம் முருகானந்தம் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாகவும் கிராமத்தார்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இன்னொரு இன்னொரு அழகியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விழகலடா. என்ன ஒரு அழகியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விழகலடா. மனசு தாக்குற மின்னலும் அவதான், பழகி தெரியும் ஜன்னலும் அவதான், கனவில் பூக்குற தாமர அவதான், கதையை கேட்கிற தேவத அவதான். என்ன ஒரு அழகியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விழகலடா. ரோம காலத்தில நல்ல நேரம் வருமா, ஒன்பது மட்டழகி இருக்கும். பிள்ளையார் கோவிலுக்கு தங்க ஒண்ணு உடைக்க மனசு வேண்டிக்கு புதுசா. இந்த பயிர்தான் இடைவெளி குறைஞ்சு இதயம் பறக்குது லேசா. இங்கிலாந்து ராணி போல தங்கத்தில கலந்து வாழ வைப்பேன் வாசா. அவளை பார்க்கிறேன் யாருமே அவளை மறந்தும் கூட மறப்பது சிரமம். பிபி ஊதம் ஏறப்பட்டுள்ளது, பிபி ஏறுது சீக்கிரம் சொல்லடி. என்ன ஒரு அழகியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விழகலடா. என் அழகேவா, என் உயிரேவா, என் மகிழே வா, என் உயிரேவா, என் அழகேவா, என் மகிழே ஓ.
வாழ்வது வாழும் வந்து மாலைய போடு தண்டவாளம் போல நம்ம ரெண்டு பேருக்கிடையில் நடுவில் அடிக்கடி கோடு. மனசு கட்டுற மாளிகை வீடு வாசல் போலும் வந்திடும் போது வீதி ஊரணும் நேரத்தை சொல்லடி நீ சீக்கிரம் சொல்லடி. இன்னொரு இன்னொரு அழகேவா கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட பழகலடோ எங்களுக்கு இப்ப ரெண்டு குழந்தைகளோ. என் அழகேவா என் உயிரேவா என் மகிழே வா, என் அழகேவா என் உயிரேவா என் மகிழே.